Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, பொதுவாகவே நிறைய பேர் என்ன நமக்கு வந்து தொடர்ந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நர்சரியில் வாங்கிட்டு வர ரோஜா செடிகளில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பூக்கள் வந்து பூக்கவே மாட்டேங்குன்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த ரோஜா செடி நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சு கரெக்டாக ஒரு 1 வீக் இல்லைன்னா ஒரு 10 நாளில் பார்த்தீங்கன்னா ரோஜா செடி டெத் ஆகிடுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரோஜா செடி கருகள் விழுகுது, காஞ்சு போகுது, இந்த மாதிரி நிறைய ஃபால்ட் ஆகுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி ஃபால்ட் ஆகாமல் இப்போ நர்சரியில் பூக்கிற மாதிரி நம்ம ரோஜா செடி எப்படி வந்து பூக்க வைக்கிறது, அதை வந்து எப்படி புதுசாக ஒரு ரோஜா செடி நீங்கள் நர்சரிலேருந்து வாங்கிட்டு வரீங்க, அப்படி வாங்கிட்டு வர ரோஜா செடியை அது எந்த மெத்தடில் வந்து அந்த ரோஜா செடியை வந்து தொட்டியில் வந்து பதியம் வைக்கிறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ புதுசாக ரோஜா செடி வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி ரோஜா செடி வாங்கி வச்சிருக்கவங்களா இருந்தாலும் சரி, இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ரோஜா செடியை எப்படி தரையிலையோ இல்லை தொட்டிலையோ அதை எப்படி நட்டு வச்சு எப்படி வந்து பூக்கள் நிறைய பூக்க வைக்கணுன்றதை சொல்கிறேன். இப்போ இந்த ரோஜா செடி பார்த்தீங்கன்னா இந்த பெரிய சைஸ் தொட்டியில் வந்து நட்டு வைக்க போகிறோம். முடிஞ்ச வரைக்கும் ரோஜா செடி வந்து உங்களுக்கு லைஃப் டைம் அப்படியே இருக்கணும், எந்த ஒரு ஃபால்ட் ஆகாமல் பூக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் தொட்டி வந்து இந்த மாதிரி பெரிய சைஸ் தொட்டி வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா 20, 22 அந்த மாதிரி சைஸ் உள்ள தொட்டி. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரோஜா செடி நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சோடனே அந்த ரோஜா செடி நட்டு வச்சா போதுன்ற மாதிரி நினைப்பீங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொட்டியில் நட்டாலும் சரி, இல்லை குரோ பேக்கில் வச்சாலும் சரி, தொட்டியில் நடுறவங்க பார்த்தீங்கன்னா கம்பல்சரி அந்த ஹோல்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தொட்டியில் வந்து ஹோல்ஸ் வந்து இல்லை, அந்த தொட்டியில் வந்து சின்ன ஒரு ஹோல்ஸ் வந்து போடணும். அந்த ஹோல்ஸ் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸ் கல், அதாவது எப்படின்னா அந்த ஹோல்ஸு கீழே போயிடாமல் அந்த கல்லை எடுத்து அந்த ஹோல்ஸ் மேலே வந்து வைக்கணும். அது எதுக்காக ஹோல்ஸ் வைக்கிறோம், ஹோல்ஸ் போடுறோம், அந்த ஹோல்ஸ் மேலே எதுக்கு கல் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தண்ணி வந்து நிறைய ஊற்றிக்கிட்டே இருப்போம். அப்படி ஊற்றிக்கிட்டே இருக்கும்போது அந்த அடிப்பகுதியிலையோ மேல் பகுதியிலையோ பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கி நின்றுக்கிட்டே இருந்துச்சுன்னா அது வேர்கள் எல்லாமே அழுகிரும். அப்படி அழுகும்போது ரோஜா செடியில் வந்து எந்த ஒரு க்ரோவுமே இருக்காது, செடி வந்து டெத் ஆகிற கண்டிஷனை கூட ஆகலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி கல் ஹோல்ஸ் போட்டு கல் வச்சுருங்க. மண் அடுத்தது பார்த்திங்கன்னா மண் கலவை வந்து முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு சாஃப்டாக கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக கொடுங்க. இப்போ இந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆட்டுச்சாணம் வந்து நிறைய வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதை எப்படின்னா உடனே வந்து இந்த ஆட்டுச்சாணம் வந்து மண்ணில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடாது. இந்த ஆட்டுச்சாணத்தை பார்த்தீங்கன்னா நல்லா மக்கி போன மாதிரி ஆட்டுச்சாணம் மாட்டுச்சாணம் அந்த மாதிரி இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு 2 days 3 டேஸ்க்கு முன்னாடியே மண் கலவையில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு, அந்த ஆட்டுச்சாணம் மாட்டுச்சாணம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஹீட்டாக இருக்கும். அதனால் மண் கலவையில் வந்து ஒரு 2 days 3 டேஸ்க்கு முன்னாடியே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அடுத்து வந்து அந்த மண் கலவை வந்து நம்ம அந்த மண் கலவை வந்து செடிகளுக்கு வந்து யூஸ் பண்ணணும். இப்போ வந்து அந்த மண் கலவையை எடுத்து ஒரு கால்வாசி மட்டும் அந்த மண் பகுதியில் வந்து தொட்டியில் வந்து கீழே வந்து கொடுக்கணும்.
நிறைய வந்து கொடுக்கக்கூடாது, கால்வாசி மட்டும் கொடுத்துடணும். கால்வாசி கொடுத்துட்டு மண்ணில் சின்ன சின்ன கல் கூட இல்லாத அளவுக்கு நல்லா பரசிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் மண் பகுதியில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதோ அந்த அளவுக்கு ரோஜா செடி வந்து நல்லா வந்து குரோத்திங் ஆகும். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா மண் ரோஜா செடியோட வேர்கள்லாம் கம்மியாக தான் போடும், அதனால தான். இப்போ அடுத்ததாக என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நர்சரியில் வாங்கி வச்சுருக்க அந்த ரோஜா செடியை கவரை வந்து அந்த ஓப்பன் பண்ணி எடுக்கணும். ஓப்பன் பண்ணி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மண் வந்து கொஞ்சம் கூட சேக்காகாமல் மண் உடையாமல் இந்த மாதிரி எடுக்கணும். அதுக்கு ஒரு டிப்ஸ் இருக்குது. அது எப்படி அந்த மண் உடையாமல் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நர்சரிலேருந்து வாங்கிட்டு வரீங்க, அந்த வாங்கிட்டு வந்திருக்க அந்த ரோஜா செடியை பார்த்தீங்கன்னா மண் வந்து நல்லா ட்ரையாக விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கவர் பேக்கை எடுத்தீங்கன்னா மண் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட உடையாது. அதே இது ஈரமாக இருக்கும்போது நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மண் உடையும். முடிஞ்ச வரைக்கும் மண் உடையாமல் வந்து ரோஜா செடியை அந்த மண்ணை வந்து எடுத்து நட்டு வைங்க. சின்ன சின்ன வேர்கள் தான் இருக்கும். நீங்கள் மண்ணை உடச்சி விட்டிங்கன்னா ரோஜா செடி வந்து டெத் ஆகிறதுக்கு இது கூட மெயினான ஒரு காரணமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் மண்ணை வந்து உடைக்காமல் எடுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்து கால்வாசி மண் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் மண் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக கொடுத்தனால அந்த அடியில் இருக்க மண்ணை கொஞ்சம் எடுத்துகிட்டு அடுத்து வந்து வந்து தொட்டியில் வந்து நட்டு வைக்கிறோம். இப்போ அந்த அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த மண் கலவையை வந்து நல்லா சென்டர் பொசிஷனில் வந்து வச்சுக்கோங்க. ஏன்டா சுற்றி எல்லா சைடும் வந்து வேர் போகணும், அதனால் சென்டர் பொசிஷனில் வச்சுட்டு சுற்றி வந்து நல்ல மண் கலவை வந்து நல்லா நிறையவே கொடுங்க. தொட்டி நம்ப நம்ப கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மண் கலவை கொடுத்துருக்கு, மேலே வந்து கொஞ்சம் மண் பத்தலை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புதுசாக மண் கொடுக்கும்போது என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா மண் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போடுவாங்க. தண்ணி தேங்கி நிற்கணும் அப்படின்ட்டு மண் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கொடுப்பாங்க. இப்போ வந்து ஃபுல்லாகவே மண் வந்து போட்டுருங்க. மண்ணை ஃபுல்லாக வந்து கொடுத்ததுக்கப்புறம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5% இல்லை ஒரு 10% பார்த்தீங்கன்னா மண் வந்து உள்ளே போகும். ஏன்டா தண்ணி ஈரப்பதம் ஆகும்போது மண் வந்து கொஞ்சம் கீழே இறங்க தான் செய்யும். அதனால் ஃபுல்லாக போட்டு ஒரு கால்வாசி அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றுற அளவுக்கு மட்டும் கொஞ்சம் கேப் விட்டு வச்சுக்கோங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுறோன்னா கொஞ்சம் தண்ணி வந்து தேங்கி நிற்கணும். தேங்கி நின்றதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மண் மூலமாக அந்த கீழே இருக்க ஹோல்ஸ் மூலமாக தண்ணி வந்து வெளியேறணும். அதுக்காகத்தான் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து அந்த ஹோல்ஸில் வந்து கல் கொடுத்தது எதுக்காகனா அது அந்த ஒரே காரணம் தான். தண்ணி வந்து தேங்கி நிற்கக்கூடாது என்ற மெயின் காரணத்துக்காக தான் அந்த கல் வந்து கொடுக்குறது. நீங்கள் அந்த கல் கொடுக்கலன்னா அது என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா அந்த மண் ஃபுல்லாமே என்ன செய்யும்னா அந்த ஹோல்ஸில் போய் அடைச்சிரும். அப்படி அடைச்சிருச்சுன்னா என்ன செய்யணும்னா தண்ணி வந்து வெளியேற முடியாது. அப்படி வெளியேற முடியாமல் இருக்கும்போது அந்த தண்ணியாக தேங்கி நின்று அந்த மண்ணெலாம் எல்லாம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா கொல கொலண்டு ஆகும். அப்படி கொல கொலண்டு இருக்கும்போது அது என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன வேர்கள்லாம் டெத் ஆகிறதுக்கு அது ஒரு மெயினான காரணமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ரோஜா செடிக்கு தண்ணி ஊற்றும் போது நல்லா மண் வந்து ட்ரை ஆகிடுச்சான்னு பார்த்து அடுத்தடுத்து தண்ணி ஊற்றுங்க. அப்படி ட்ரை ஆகலண்டா அதுக்கு என்ன காரணன்றதை கண்டுபிடிங்க. காரணம் வந்து அந்த ஹோல்ஸில் தான் மெயினான பிரச்சனை இருக்கும். அப்படின்போது அந்த ஹோல்ஸில் வந்து ஒரு சின்ன இன்னொரு ஹோல்ஸ் கூட போட்டு அந்த தண்ணி வந்து வெளியேற மாதிரி பண்ணிடுங்க. அடுத்தது நீங்கள் தொட்டியில் நட்டு வச்சதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா அந்த ரோஜா செடியில் சின்ன சின்ன பழுத்த இலைகள் எல்லாமே இருக்கும். கண்டிப்பாக ரோஜா செடின்னா அந்த சின்ன சின்ன பழுத்த இலைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த பழுத்த இலைகள் எல்லாத்தையுமே என்ன செய்யணும்னா கட் பண்ணி எடுத்துனுங்க. இல்லைன்னா அந்த அந்த நோய் மாதிரி அந்த எல்லோ லீஃப் பார்த்திங்கன்னா செடி ஃபுல்லாமே பரவிடும். அதனால் சின்ன சின்ன அந்த பழுத்த லீஃபு, அந்த காஞ்ச குச்சிகள் எல்லாத்தையுமே நீங்கள் கட் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து செடி வந்து நல்லா தழைஞ்சு நல்லா வந்து பூக்கள் வந்து பூக்கும். இந்த மாதிரிலாம் செஞ்சதுக்கப்புறம் ரோஜா செடியை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் டைம் வெயில் சன்லைட் படுற மாதிரி ஒரு இடத்துல வந்து வைக்கணும். அதாவது நீங்கள் நிழலில் ரோஜா செடியை வச்சிங்கன்னா கொஞ்சம் கூட தலையாது, க்ரோத்திங் இருக்காது. அந்த நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டல், அந்த பூ வந்து சின்னதாக பூக்குது அப்படின்ற மாதிரி நிறைய வந்து பிரச்சனை இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா நல்ல சன்லைட் படுற மாதிரி வச்சிங்கனாலே ரோஜா செடியில் எந்த ஒரு ஃபால்ட் ஆகாது, எந்த ஒரு நோய் தாக்குதல் வந்தும் ரோஜா செடிகளுக்கு வராது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ரோஜா செடிகளுக்கு வந்து சன்லைட் படுற மாதிரி வைங்க. அடுத்து நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா அந்த ஆட்டுச்சாணம் கிடைக்கலன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி கிடைக்கலன்னும் போது நீங்கள் புதுசாக அந்த ரோஜா செடிக்கு கொடுக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா மண் கலவை வந்து கொடுக்கும்போது அந்த மண்புழு உரங்கள் வந்து நல்ல மண்ணில் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இந்த ஆட்டுச்சாணமும் மண்புழு உரமும் எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா மண்ணை வந்து அந்த கெட்டியாகாமல் விடாமல் சாஃப்டாகவே வச்சுக்கிறோம். ஆட்டுச்சாணமும் சரி மண்புழு உரமும் சரி மண்ணை வந்து கெட்டியாகாமல் எப்பயுமே பொதுவொதுப்பு தன்மையோடு வச்சுக்கிறோம். அதனால தான் அந்த உரங்கள் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். அடுத்தது இந்த உரங்கள்லாம் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மந்த்லி ஒன் டைம் பார்த்தீங்கன்னா மண்புழு உரமோ இல்லை டிஏபியோ வேறு எந்த உரம் இருக்கும், மண் சத்துக்காக தான் கொடுக்குறோம். நீங்கள் எந்த உரம் இருந்தாலும் கொடுங்க. அப்படி நீங்கள் கரெக்டாக கொடுத்து வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு 1 இயரில் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இருக்க ரோஜா செடி மாதிரி நம்ம ரோஜா செடியும் நல்லா வந்து பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். நான் சொன்ன டிப்ஸை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். பூக்களை வந்து கையில் ஒடிக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் சிசரில் வந்து கட் பண்ணி எடுங்க. கட் பண்ணி எடுக்க எடுக்க தான் நமக்கு ரோஜா செடி வந்து இந்த மாதிரி குரோத்திங் ஆகும். இது பார்த்திங்கன்னா அந்த 20க்கு 20 குரோ பேக்கு, பெரிய சைஸ் குரோ பேக்கு. செடி பெருசாக இருக்கனால குரோ பேக் வந்து சின்னதாக தெரியலாம். ஆனால் செடி வந்து பார்த்திங்கன்னா பெருசாகிடுச்சு, அதனால் குரோ பேக் பார்க்குறதுக்கு சின்னதாக தெரியுது. ஆனால் 20க்கு 20 வந்து குரோ பேக்கு, செடி வந்து கொஞ்சம் பெரிய செடி ஆயிரும். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் அந்த ரோஜா செடி நிறைய பேர் பார்த்திங்கன்னா மாடி தோட்டத்தில் வச்சுருக்கவங்க பார்த்திங்கன்னா செடியை ஃபுல்லாக ஒட்டி ஒட்டி வச்சுருப்பாங்க. அப்படி ஒட்டி ஒட்டி வைக்காதீங்க. செடிக்கு வந்து ஒரு அரை அடி ஒரு அடி டிஸ்டன்ஸ் விட்டு செடி வந்து டச்சப் ஆகாமல் கேப் விட்டு வைங்க. அப்படி வச்சிங்கன்னா தான் செடி ஃபுல்லாமே சன்லைட் பட்டு செடியில் எந்த ஒரு நோயும் வராமல் செடி வந்து எப்பயுமே நல்லா வந்து பூக்கள் வந்து பூக்கும். மண்ணில் வந்து ஒரு சத்துள்ள மண்ணாக நீங்கள் கொடுத்துட்டாலே பார்த்தீங்கன்னா ரோஜா செடியோட பூக்களோட சைஸும் வந்து நிறைய பெரிய பெரிய சைஸாக பூக்கும். நிறைய பேருக்கு பூக்கள் வந்து சின்னதாக பூக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு மெயின் காரணம் பார்த்திங்கன்னா மண்ணில் சத்து இல்லாமல் இருக்கனால தான். இப்போ நான் சொன்ன மாதிரி மட்டும் நீங்கள் ரோஜா செடியை வச்சு நீங்கள் வளர்த்துட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு 1 இயரில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே செடியில் கூட 100 பூக்கள் கூட தாராளமாக பூக்க வைக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி விட்ருங்க. புதுசாக ரோஜா செடி வாங்கலான்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.